இந்த மாதிரி நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு அனுப்பிதான் இதுவரையில் ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா அங்க மட்டும், அந்த தாலுகால மட்டும் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. கம்ப்ளைண்ட் இன்னைக்கு வரைக்கும் சிஎஸ்ஆர் போடல, எஃப்ஐஆர் போடல. நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை அதிகாரி ரெக்கமெண்ட் பண்ணியவர்கள் தான் கலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. பாத்தீங்களா, ஒருத்தர்ட்ட ரெண்டு லட்சம் வாங்கிட்டாங்க. வேற ஒரு தண்டமான சுத்திட்டு இருக்காரு, அவர் மூலமா ரெண்டு லட்சம், அதாவது அக்கௌண்ட் அவருக்கு போயிருச்சு, பணம் அவர்கிட்ட போயிருச்சு. இன்னொரு முக்கியமான ஆளிடம் பத்து லட்ச ரூபா லஞ்சம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிஎஸ்ஆர் போட்டா எஃப்ஐஆர் போட்டா அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கலெக்ஷன் பண்ணி கொடுத்தவங்க தான் இவங்க. அடிச்ச அச்சங்குளத்தை சேர்ந்த ஆ, அந்த பெண்மணி இங்கிலீஷ்ல ஏ வரும், தமிழ்ல ஆ, கிருஷ்ணகிரியில இருக்கிறாங்க. பெங்களூர் ஒரு டீம் இருக்கு. சென்னை திருவான்மியூர் சுமதி, சுமதி அரசு அலுவலரா, அரசு அதிகாரியா, அரசு பினாமி, அது அப்புறம் டெப்தா பார்ப்போம். இந்த தகவலுடன் முக்கியமான அதிகாரியின் பிஏ பார்த்தோம். கம்ப்ளைண்ட் எழுத்துப்பூர்வமாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. சோ நமது பத்திரிகையின் சார்பாக டிஜிபி இடமும் மாநில உளவுத்துறை ஐஜியிடமும் நேரில் எழுத்துப்பூர்வமாக புகார் கொடுக்கப்படும்.